TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு பையன் ஒருத்தன் இருந்தான். அவன் பேர் வந்து குமார். அவன் வந்து நிறைய விஷயங்கள் செய்யணும், கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம் இருக்கிறவன். ஆனால் அது எதையுமே வந்து முடிக்க மாட்டான். பாதி பாதி எல்லாமே பாதி பாதியிலே விட்டுருவான். பாதி கூட கிடையாது, கொஞ்சம் முயற்சி பண்ணுவான், விட்டுருவான். அதை முயற்சின்னு கூட சொல்ல முடியாது. அவனுக்கு வந்து ஒரு ஆசை வரும். அவன் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா, அவங்க அப்பா அம்மாட்ட வந்து பிடிவாதமாக கேட்டு அவங்க ஸ்கூல்லையே வந்து ஃபுட்பால் சொல்லி கொடுக்குறாங்க, நான் ஃபுட்பால் கோச்சிங் போக போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தான். ஒரு 4-5 கிளாஸ் போனால் அதுக்கப்புறம் அது ரொம்ப வேர்க்குது, ரொம்ப ஓட சொல்கிறாங்க, ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து கோச்சிங் போகிறேன்னா எனக்கு டயர்டாகிடுது, எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து படிக்க முடியல, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, கையை வலிக்குது, காலை வலிக்குதுன்னு அது போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, அவன் ஃப்ரெண்டு யாரோ வந்து கராத்தே கற்றுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் நான் கராத்தே கற்றுக்க போகிறேன் அப்படின்னு போய் ஆரம்பித்தான். அந்த கராத்தேவும் வந்து ஒரு 5-6 கிளாஸ் போனான். அதுக்கப்புறம், மா என்னம்மா முடியலம்மா, முட்டி அப்படி மடக்க சொல்கிறாங்க, முஷ்டியை மடக்க சொல்கிறாங்க, வந்து வேகமாக கத்த சொல்கிறாங்க, ஆ ஊன்னு, எனக்கு புரியலம்மா, எனக்கு அது வேணாம், எனக்கு அது இஷ்டமாக இல்லை. இப்படியே ஒவ்வொரு விஷயமும் அவன் ஆரம்பித்து எல்லாம் ஒரு மாதம் 1.5 மாதம் மேக்சிமம் அவ்வளோதான். இது அப்பா அம்மா வந்து என்னடா நாம் ஏதாவது தப்பு பண்ணுறோமா, நாம் ஏதாவது வந்து அவனுக்கு சரியாக கைட் பண்ணலையா, அவன் ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணும்னு நாம் நினைக்கிறோம், அவன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து அவனுக்கு பிடிச்சிருக்கா நீ போடா அப்படின்லாம் நாம் கேட்டுட்டு தான் நாம் செய்கிறோம், கம்பல் பண்ணி நாம் செய்யலையே, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வந்து யோசிக்கிறாங்க. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை கிண்டலே பண்ணுறாங்க. டேய் இவன் ஆரம்பிப்பான் முடிக்க மாட்டான்டா, அவன்கிட்ட சொல்லுடா, அவன் அப்படிடா இப்படிடா, அப்படியே கிண்டலேவா போயிட்டுருக்கு எல்லாமே. டீச்சர்ஸும் வந்து ஓ அந்த அரகுர குமாரா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஸ்கூலில் வந்து அவன் ஃபேமஸ் ஆகிட்டான். டீச்சர்ஸும் வந்து கிண்டல் பண்ணுற டீச்சர்ஸும் இருக்காங்க, அட்வைஸ் பண்ணுற டீச்சர்ஸும் இருக்காங்க. இதில் என்ன ஆச்சுன்னா, நம்ம குமாருக்கு வந்து யாராவது அவனை பிடிச்சி வச்சு அந்த பட்டப்பேரை சொல்லி கூப்பிட்டா அவனுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போயிட்டுருக்கும்போது லீவுக்கு அவன் வந்து ஊருக்கு போகிறான், அவங்க பாட்டி ஊருக்கு போகிறான். அவங்க பாட்டிக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அவங்க அம்மா வந்து பாட்டிக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க, அத்தை, நம்ம குமாரை பற்றி உங்ககிட்ட சொல்லணும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அத்தை, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, இதே மாதிரி தான் அவன் எல்லாத்துலேயுமே இருந்துருவானோன்னு எனக்கு கவலையாக இருக்கு அத்தை, இப்போ சின்ன வயசு, இப்போ நம்ம சரி பண்ணலன்னா அப்புறம் எப்படின்னு அம்மா ரொம்ப அக்கறையாக வந்து அவங்க பாட்டிக்கிட்ட மாமியார்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க மாமியார் சொல்கிறாங்க, இவ்வளோதானா, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, என்கிட்ட விட்டுட்டு நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, இங்கேருந்து நீ கிளம்பி போகும்போது அவன் சரியாக இருப்பான் பாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பாட்டி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய தோட்டம் வயல் எல்லாம் பார்க்கறது அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாட்டி கூட உட்காந்துக்கிட்டு நாள் முழுக்க ஏதாவது கதை கேட்டுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை பாட்டி வந்து அவனை மாங்காய் தோப்புக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மாமா மாங்காய் மாம்பழம் எல்லாம் பறித்து கொடுத்து அவனை சாப்பிட வச்சுக்கிட்டு, சரி இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா, தோட்டம்லாம் பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கு, எல்லாம் சரி அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு பாட்டி கேட்குற கேள்விக்கு திடீர்னு ஏதோ பதில் சொல்லாமல் எதையோ பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். என்ன அவன் பையன் பார்க்குறான் அப்படி பேராண்டி பார்க்குறானே என்னன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு மாமரத்தில் ஒரு எறும்பு ஒன்று ஏறுறதா அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த எறும்பு மேலே ஏறுது, கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்ப கீழே விழுந்துருது, திரும்ப அதே எறும்பு எழுந்து திரும்ப கொஞ்சம் தூரம் போகுது, திரும்ப விழுது, திரும்ப எழுந்து மேலே போகுது, திரும்ப விழுது, இப்படியே நடந்துட்டுருக்கு. கடைசியில் அந்த எறும்பு அந்த மாமரத்தோட உச்சிக்கு போய் சேர்ற வரைக்கும் இது நடந்துட்டுருக்கு இந்த கதை. இதை வந்து அவன் விடாமல் பார்த்துட்டு இருக்கான். பாட்டிக்கு ஆஹா சான்ஸ் தானாக வந்து உட்காந்துதுரா, நாம் இந்த டாபிக் ஆரம்பிக்கணும்னு நினச்சா அவனுக்கே அதில் ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நாம் இதை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்ட்டு, இங்கே வா, என்ன தம்பி பாத்தியா அந்த எறும்பு என்ன செஞ்சுதுன்னு பாத்தியா? ஆமா பாட்டி, அது கொஞ்சம் தூரம் மேலே ஏறுது, கீழே விழுது, திரும்ப மேலே ஏறுது, விழுது. அடைச்ச இந்த மரம் இல்லைன்னா இன்னொரு மரம்னு சொல்லிட்டு ஏன் பாட்டி அந்த எறும்பு போல அப்படின்னு கேட்குறான். பாட்டி சொல்கிறாங்க, இந்த மரம் இல்லைன்னா இன்னொரு மரம், அந்த மரம் இல்லைன்னா அதுக்கும் இன்னொரு மரம், அதுக்கும் இன்னொரு மரம், மரம் நிறைய இருக்குடா. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த எறும்பு இதே மாதிரி மரத்துக்கு மரம் போயிட்டே இருந்துச்சுன்னா அது எந்த மரத்துலேயும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாது. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அது என்ன பண்ணணும்? நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, திரும்ப எழுந்து திரும்ப நாம் முயற்சி பண்ணணும், திரும்ப நாம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு அந்த எறும்புக்கு தெரிஞ்சுது. இதுதான் வழி, இதுதான் பாதை, நம்மளுடைய இலக்கு அங்கே தான் இருக்குது, அதை நாம் அடைஞ்சே தீரணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு அது போய்கிட்டே இருந்தது. அதுதான் தம்பி நாமெல்லாம் நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம், நீ அப்படி இருக்க மாட்ட, நீ சமத்து அல்லவா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எதையுமே நம்ம பையன் அதுக்கப்புறம் வந்து அரைகுறையாக வைக்கலிங்க. அடுத்த லீவுக்கு அவன் வந்து பாட்டி வீட்டுக்கு போகும்போது, பாட்டி நான் கராத்தேல வந்து அந்த பெல்ட் வாங்கிட்டேன், நான் இதில் இதை பண்ணிட்டேன், அதில் இதை பண்ணிட்டேன்னு அவனுடைய பெல்ட்டு, அவன் கப்பு, அவன் ப்ரைஸு, அவன் சர்டிஃபிகேட்டுன்னு இதை காமிக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆர்வம் போங்க.
நம்மள நிறைய பேர் இப்படி தான் இருக்கோம். என்ன பண்ணுறோன்னா, நம்ம முயற்சி பண்ணுறோம். இதுலேயும் சில பேர் வந்து நிறையவே முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு தடவை கீழே விழுந்துட்டிங்கன்னா அடுத்த தடவை எழுந்து அந்த செயலை திரும்ப தொடரும் போது உங்களுடைய முயற்சி, நீங்களை கீழே விழுந்ததுலேருந்து மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்தால் அதை கற்றுக்குங்க. Learn from your mistakes and try in a different route or in a different way or in a different process, in a different procedure. But your destination, உங்கள் இலக்கு மாறக்கூடாது. அது அடைஞ்சே தீரணுங்கிற அந்த ஒரு வைராக்கியம் உங்களை விட்டு போகக்கூடாது. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.